WWEல டாப் ரெஸ்லராக பிரபலமான ரெஸ்லராக இருக்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட நம்பர் 1 ரெஸ்லர் தான் தொடர்ந்து பல வருஷமாக பிரபலமான ரெஸ்லராக இருப்பாரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு ஜெனரேஷன்ஸ்லையும் WWEல அந்த ஒரு நம்பர் 1 ஸ்பாட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். புது புது ரெஸ்லர்ஸ் வந்து அவங்க WWEல மிகப்பெரிய ஆட்களாக மாறுவாங்க. முக்கியமாக பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு அப்கமிங் ரெஸ்லர் மிகப்பெரிய ரெஸ்லராக மாறிட்டு இருக்கும்போது ஆல்ரெடி WWEல பிரபலமாக இருந்த ரெஸ்லர் இந்த ஒரு குறிப்பிட்ட ரெஸ்லர் கூட ஒரு மேட்ச்ல தோத்தோ இல்லைன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட ரெஸ்லரோட கையை ஒரு மேட்சோட எண்டிங்ல பிடிச்சு தூக்கி காமிச்சோ ரசிகர்கள் கிட்ட இவர் தான் உங்களோட அடுத்த பெரிய ரெஸ்லர் அப்படின்னு சொல்லி பிரசன்ட் பண்ணுவாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெஸ்லர் ரசிகர்கள் கிட்ட பிரசன்ட் பண்ணப்படும் போது மைக்கேல் கோல் அதை passing of the torch moment அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவாரு. ஆனா இந்த மாதிரி ஒரு பிரபலமான ரெஸ்லர் ஒரு அப்கமிங் ரெஸ்லரை ரசிகர்கள் மத்தியில பிரசன்ட் பண்ணும்போது இதுக்கு ரெண்டு விதமான ரியாக்ஷன்ஸ் கிடைக்கலாம். ஒருவேளை அந்த அப்கமிங் ரெஸ்லர் ரொம்ப டேலண்டடான ரெஸ்லரா ரசிகர்கள் கிட்ட போய் அதிகமாக ரீச்சான ரெஸ்லரா இருந்தாருன்னா அதுக்கு பாசிட்டிவான ரியாக்ஷன் தான் கிடைக்கும். அதே டைம்ல அந்த அப்கமிங் புதிய ரெஸ்லர் ஆவரேஜான டேலண்டோட ரசிகர்கள் கிட்ட பெரிய அளவு கனெக்ட் ஆகாத ஒரு ரெஸ்லரா இருந்தார் அப்படின்னா அதுக்கு ரசிகர்கள் மத்தியிலிருந்து பயங்கரமான எதிர்ப்பும் கிடைக்கும். இதுக்கு உதாரணம் யாரு அப்படின்னா பேரன் கார்பின். ரெசல்மேனியா 35ல கர்ட் ஆங்கிள் பேரன் கார்பின் கிட்ட தோத்து பேரன் கார்பினை பெரிய ரெஸ்லரா ரசிகர்களுக்கு பிரசன்ட் பண்ணுவாரு. ஆனா அந்த டைம்ல ரசிகர்கள் பேரன் கார்பினை ஏத்துக்கிடாம பயங்கரமா எதிர்த்தாங்க. இந்த மாதிரி WWEல நிறைய passing of the torch moments நடந்திருக்கு. அதுல ஒரு சில மூமெண்ட்ஸுக்கு பாசிட்டிவ் ரியாக்ஷனும் கிடைச்சது, ஒரு சில மூமெண்ட்ஸுக்கு பார்த்தோம்னா நெகட்டிவான ரியாக்ஷனும் கிடைச்சது. இன்னைக்கு நாம இந்த வீடியோல பிரபலமான ரெஸ்லர் அப்கமிங் ரெஸ்லரை ரசிகர்களுக்கு இவர் தான் உங்களோட அடுத்த ஜெனரேஷன் ரெஸ்லர் அப்படின்னு அறிமுகப்படுத்தின 10 தருணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெசல்மேனியா 39ல WWE John Cena versus Austin தியரிக்கான ஒரு மேட்சை நடத்தினாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் தியரியோட ட்ரீம் மேட்ச். அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்சோட மொத்த ப்ரெஷருமே ஆஸ்டின் தியரி மேலே தான் இருந்துச்சு. காரணம் ஆஸ்டின் தியரி தான் ஜான்சினாவை ரெசில் பண்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. ஜான்சினாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஹாலிவுட்ல நடிச்சிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறமா WWEக்கு ரிட்டர்ன் ஆகியிருந்த டைம் இது. ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு எடுபடலை. மேட்ச் ரொம்பவே குறைவான நேரம் தான் நடந்துச்சு. மேட்ச் ரசிகர்கள் மத்தியில் அந்த அளவு ரீச்சும் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்ல வின் பண்ணுன ஆஸ்டின் தியரிக்கும் அது பெரிய அளவில் பெனிஃபிட்டாக அமையலை. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா ஆஸ்டின் தியரி நேர்மையான முறையில் இந்த மேட்சை வின் பண்ணியிருக்க மாட்டார். அவர் சீட் பண்ணி ஜான்சினாவுக்கு ஒரு லோப்ளோ போட்டு தான் இந்த மேட்சை வின் பண்ணியிருப்பாரு. என்னதான் ஜான்சினா செல்ஃப்லெஸ்ஸாக இருந்து ஆஸ்டின் தியரியை இந்த மேட்ச்ல வின் பண்ண வச்சு அவரை வளர்த்து விட்டு இதை ஒரு பாசிங் ஆஃப் the torch மூமெண்ட்டாக மாற்றி இருந்தாலும் ஆஸ்டின் தியரி அந்த டைமில் அந்தளவு ரெடியாக இல்லாததுனால இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரான ஒரு பாசிங் ஆஃப் the torch மூமெண்ட்டாக தான் WWEல இருந்துச்சு. அடுத்ததாக நடந்த இந்த ஒரு மூமெண்ட் பார்த்தீங்கன்னா WWEல இருந்ததுலயே ஒரு சுயநலம் இல்லாத ஒரு மூமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். 2002 வருஷத்தில் WWEல நம்பர் 1 ரெஸ்லராக இருந்த ராக் அதுக்கப்புறமா ஹாலிவுட்டுக்கு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டாரு. ஸோ 2002 வருஷத்தில் அவர் WWE சாம்பியனாக இருந்ததுனால ஏதாவது ஒரு ரெஸ்லர் கிட்ட அந்த டைட்டிலை கொடுத்துட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதுக்காக WWE அந்த டைம்ல the next big thing அப்படின்னு அறிமுகப்படுத்தி இருந்த ரெஸ்லர் தான் பிராக் லெஸ்னர். பிராக் லெஸ்னர் அப்பதான் WWEல வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா வளர்ந்துட்டு இருந்தாரு.
ராக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுயநலமும் இல்லாம புதுசாக வந்த பிராக் லெஸ்னர் கிட்ட 2002 வருஷத்துல சம்மர் ஸ்லாம் பேப்பர்வியூல தோத்து அவரோட WWE டைட்டில பிராக் லெஸ்னருக்கு கொடுத்துட்டு போயிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த மேட்ச்ல நம்ம ராக் பிராக் லெஸ்னரை பக்காவா ரசிகர்களுக்கு பிரசன்ட் பண்ணிட்டு போயிருப்பாரு. மேட்ச்ல பிராக் லெஸ்னர் போட்ட ஒவ்வொரு மூவையும் பயங்கரமா செல் பண்ணி பிராக் லெஸ்னர் தான் உலகத்திலேயே ரொம்ப டஃப்பான ரெஸ்லர் அப்படிங்கிறத ராக் ரசிகர்களுக்கு அந்த மேட்ச் மூலமா சொல்லியிருப்பாரு. ஓவராலா WWE நடந்ததுலேயே one of the greatest passing of the torch மூமெண்டா இந்த மூமெண்ட்டும் இருந்துச்சு. 2017 வருஷத்தோட நோ மெர்சி பேப்பர் வியூல WWE திடீர்னு ரேண்டமா ரோமன் ரெயின்ஸ் வர்சஸ் ஜான்சினோவுக்கான ஒரு 1-on-1 மேட்சை நடத்தினாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெசல்மேனியால மெயின் ஈவென்ட் பண்ற அளவுக்கு கேப்பபிளான ஒரு மிகப்பெரிய 1-on-1 match. ஆனா WWE இதை ரேண்டமா அவங்களோட ஒரு பேப்பர் வியூ ப்ரோக்ராம்ல கொடுத்தாங்க. WWE Roman Reigns versus ஜான்சினாவுக்கான 1-on-1 மேட்சை நடத்தினதுக்கு முக்கியமான காரணமே ரோமன் ரெயின்ஸ் தான் அடுத்த ஜெனரேஷன் கிரேட்டஸ்ட் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத ரசிகர்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். மேட்ச் பார்த்தீங்கன்னா சிறப்பான மேட்சாக தான் இருந்துச்சு. மேட்ச்ல வின் பண்ண ஜான்சினா அதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸோட கையை தூக்கி ரோமன் ரெயின்ஸை ரசிகர்கள் மத்தியில இவர் தான் உங்களோட நெக்ஸ்ட் பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி பிரசன்ட் பண்ணியிருப்பாரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில இருந்து மிக்சட் ரியாக்ஷன்ஸ் தான் கிடைச்சிது. பாதி ரசிகர்கள் சேர் பண்ணாங்க, மீதி பாதி பேர் கொஞ்சம் பூ பண்ணவும் செஞ்சாங்க. காரணம் நிறைய பேர் ரோமன் ரெயின்ஸ் அப்பவே ஹீலா பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஓவராலா இதுவும் WWEல நடந்ததுலேயே one of the greatest passing of the torch மூமெண்டா இருந்திருக்கு. WWE அவங்களோட ராவோட 30வது வருஷத்துக்கான ரா 30th ஆனிவர்சரியில செலிப்ரேட் பண்ண டைம்ல ரொம்பவே கிரேட்டான ஒரு மூமெண்ட் அந்த ரா எபிசோட்ல நடந்துச்சு. எல்ஏ நைட்டுக்கும் பிரேவியாட்டுக்கும் அந்த டைம்ல ஒரு ரைவல்ரி போயிட்டு இருந்துச்சு. பிரேவியாட் எல்ஏ நைட்டுக்கு ஒரு சிஸ்டர் அபிகைல் ஃபினிஷரை போடுவாரு. அதுக்கப்புறமா அண்டர்டேக்கர் வந்திருப்பாரு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்டர்டேக்கர் பிரேவியாட்டோட காதுல சம்திங் விஸ்பர் பண்ணியிருப்பாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அண்டர்டேக்கர் தான் WWEல இருந்ததுலயே ஒரு பயங்கரமான டீமானிக்கான ஹரர் கேரக்டர் பண்ணவர். அவருக்கு அப்புறமா அந்த கேரக்டரை சக்சஸ்ஃபுல்லா பண்ணின மிக முக்கியமான ஒரு ரெஸ்லர் யாரு அப்படின்னா அது பிரேவியாட் தான். ஸோ அண்டர்டேக்கர் பிரேவியாட்டோட காதுல நீ தான் அடுத்த பெரிய ரெஸ்லர் அப்படிங்கிற மாதிரி தான் அன்னைக்கு பேசிட்டு போயிருப்பாரு. இது ஒரு பக்காவான பாசிங் ஆஃப் the torch மூமெண்டா அந்த டைம்ல அமைஞ்சிருந்தது. WWEல நடந்ததுலயே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ரசிகர்களால பயங்கரமா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு passing of the torch moment அப்படின்னா அது டேனியல் பிரைனுக்கு நடந்தது தான். 2013 வருஷத்துல டேனியல் பிரைன் ரசிகர்கள் மத்தியில வேற லெவல்ல ரீச் ஆகி இருந்தார். அவர் எப்போ வேர்ல்டு டைட்டில வின் பண்ணி மிகப்பெரிய ரெஸ்லரா மாறுவார் அப்படின்னு ரசிகர்களே காத்துட்டு இருந்தாங்க. ஃபைனலா 2013 வருஷத்துல ஜான்சினா சம்மர் ஸ்லாம் பேப்பர் வியூல டேனியல் பிரைன் கிட்ட அவரோட WWE டைட்டில கொடுத்து அந்த மேட்ச்ல தோத்து மேட்சுக்கு அப்புறமா டேனியல் பிரைனுக்கு கை கொடுத்து அவரை மிகப்பெரிய அடுத்த ரெஸ்லரா ரசிகர்களுக்கு பிரசன்ட் பண்ணியிருப்பாரு. இதை ரசிகர்களும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஹாப்பியோட அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ரெசல்மேனியா 29ஓட மெயின் ஈவென்ட் மேட்சுக்காக WWE ரொம்பவே தைரியமான ஒரு முடிவை எடுத்திருப்பாங்க. அதுதான் ஜான்சினாவுக்கும் ராக்குக்குமான மேட்சை தொடர்ந்து ரெண்டாவது தடவையா WWE ரெசல்மேனியால நடத்துறது. இந்த மேட்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்களோட சப்போர்ட் முழுசா கிடைச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு 50-50 அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். காரணம் ஆல்ரெடி ரெசல்மேனியா 28 அவங்க அந்த மேட்சை பார்த்துட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் ரெசல்மேனியா 29ல் WWE ரசிகர்கள் சிஎம் பங்க் மெயின் ஈவென்ட் பண்ணும் அப்படின்னு நினைச்சாங்க. அது பார்த்தீங்கன்னா கடைசி வரை நடக்கவே இல்லை. இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினா ராக்கை தோக்கடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா அவங்க என்ட்ரன்ஸ் ஸ்டேஜில் லீவ் பண்ணும்போது ராக் ஜான்சினாவோட கையை தூக்கி காமிச்சு இவர் தான் உங்களோட அடுத்த பெரிய ரெஸ்லர் அப்படின்னு பிரசன்ட் பண்ணியிருப்பாரு. பிரச்சனை என்ன அப்படின்னா ராக் தான் ரொம்ப நாளாக WWEக்கு வராமல் இருந்தார். ஜான்சினா WWEல ஆல்ரெடி பிரபலமான நம்பர் 1 ரெஸ்லராக தான் இருந்துட்டு இருந்தாரு. அதாவது மிக பாப்புலரான கேட்டகரியில் நம்பர் 1 ரெஸ்லராக இருந்துட்டு இருந்தாரு. ஸோ என்னதான் இது ஒரு பாசிங் ஆஃப் the torch மூவ்மெண்ட்டாக இருந்தாலும் அன்னெசரியான ஒரு மூவ்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியிலிருந்து கிடைச்ச ரியாக்ஷனும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கு. அண்டர்டேக்கர் ரெசல்மேனியா 36ல் தான் அவரோட ஃபைனல் மேட்ச்சில் ரெசில் பண்ணியிருக்காரு. ஆனால் உண்மையிலேயே பார்த்தோன்னா ரெசல்மேனியா 33ல் ரோமன் ரெயின்ஸ் கூட நடந்த மேட்ச் அண்டர்டேக்கரோட ஃபைனல் மேட்சாக இருக்க வேண்டியது. ஆனால் அண்டர்டேக்கர் ஆல்ரெடி ரொம்பவே ஏஜ் ஆகி இருந்ததுனாலையும் இந்த மேட்ச்சில் அண்டர்டேக்கரால் பழைய மாதிரி ரெசில் பண்ண முடியாததுனாலையும் அண்டர்டேக்கருக்கு இந்த மேட்ச் திருப்திகரமாக இல்லை. அதனால தான் அண்டர்டேக்கர் திரும்ப ரெசல்மேனியா 34ல் வந்து ரெசில் பண்ணிட்டு அப்புறம் 36லையும் ரெசில் பண்ணி அதுக்கப்புறமா தான் ரிட்டையர்ட் ஆகியிருப்பாரு. இந்த மேட்ச் பார்த்தோம்னா ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு பாசிங் ஆஃப் the torch மூவ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மேட்ச் தான். ஆனால் அண்டர்டேக்கருக்கு இந்த மேட்ச் திருப்திகரமாக இல்லாததுனால அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சுக்கு அப்புறமாவும் WWEல வந்து மேட்சஸ்ல ரெசில் பண்ணாரு. இது தவிர WWEல நடந்த passing of the torch moments உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க நண்பா. இது மாதிரி நம்ம சேனல்ல இருக்கிற மற்ற டாப் 10 வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோவை மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க.